குற்றவாளி வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்னு நிரூபிக்கப்படுவதற்கு முன்பாகவே ஒரு ப்ரையர் டெசிஷனுக்கு வருது. How dangerous sir.
Congress வந்து செல்வாக்கு இழந்து கொண்டிருக்கிறது. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் செல்வாக்கு இழந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் இரண்டு மட்டுமே மாறி மாறி ஆட்சியில் இருந்தன. வேறு கட்சிகள் இல்லை, இல்லாத சூழ்நிலையை இரண்டு பேரும் ரெண்டு அணிகளாக ஏற்படுத்தி தவிர்த்து வந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து இங்கே எதிர்கட்சிகளுடைய குரல்களை நெருக்க, இங்கே எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்துவதற்கோ கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கோ எந்த விதமான வாய்ப்பும் மறுக்கப்படுகிறது. அல்லது வாய்ப்பு அளிப்பது போல அளித்து அவர்களை உடனடியாக கைது செய்வது. இந்த மூன்றாண்டு காலத்துல திரு கே பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்காவது குரல் கொடுத்திருக்காரா? எதற்குமே போராடாமல் குரல் கொடுக்காத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்பொழுது திடீர் என்று சொல்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு ஒரே ஒரு விழுப்புரம் மாநாட்டில் ஏற்பட்ட அந்த ஏமாற்றம் தான் இதுக்கு காரணம்.
திரு க சக்திவேல், தலைவர், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அவரை கட்சியை சார்ந்த தலைவர் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் அவர்களே, உங்களை மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார், தொடர்ந்து சாமானியர்களுக்கான அதிகாரம், சாமானியர்களுக்கான நீதின்னு சொல்லிட்டு ஒரு சாமானியனின் குரலாக ஒலிப்பதா ஒலிப்பதற்காக உங்கள் கட்சி வந்து நிறைய முன்னெடுப்புகளை செய்கிறது. நாங்க தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆஹ் அந்த வகையில் இன்று வந்து நிறைய விஷயங்கள் உங்க கூட பேசணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கும் சார். ஏன்னா இன்றைய சூழல் வந்து நீங்க ஒரு வழக்கறிஞர் என்பதை எல்லாம் தாண்டி சமூகத்திற்காக உங்களுடைய குரல்களை அவ்வப்போது நீங்க பதிவு செஞ்சு கொண்டே இருக்கீங்க. ஆஹ் இப்போ ரீசெண்டா தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு இஷ்யூ Anna University issue. இதுல வந்து ஆணையர் வந்து முதல் யூஸ்வலா ஆணையர் அந்த மாதிரி பேட்டி தருவாங்களான்னு தெரியல, அப்படி அவர் வந்து ஒரு பேட்டி தராரு. பேட்டி தரும்போதே ஒரு ப்ரையர் டெசிஷனா, அதாவது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட ஒன்றாக ஒரு சொல்றாரு. இது வந்து யா யார் சொன்னாங்க, வேற யார் இருக்காங்கன்னு, ஒரே ஒருத்தர் தான் சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி அவர் செய்யும் போது அவருக்கு பின்னாடி வர அதிகாரி வந்து எப்படி சார் அந்த கேஸை வந்து ப்ரொசீட் பண்ண முடியும்? இந்த இஷ்யூஸ் இல்ல, ஜென்ரலாவே மேலதிகாரிகள் ஒன்று சொன்ன பிறகு, அதுவும் வெளிப்படையா ஓப்பனா ஒரு ப்ரெஸ் மீட்ல சொன்ன பிறகு அதை நோக்கி தானே இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இல்ல வேற யாராவது இருந்தா கூட இவங்களால அந்த கேஸ்க்குள்ள கொண்டு வர முடியாது இல்லையா? ஆஹ் அதே மாதிரிதான் இன்று வந்து அந்த சார் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து திருப்பூரை சார்ந்த ஒருவர் அதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக ஊடகங்களிலிருந்தும் செய்தி வெளியாகுது. சோ இந்த மாதிரியான ஒரு prior decision before the convict, அதாவது கொல்ல குற்றவாளி வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்னு நிரூபிப்பு நிரூபிக்கப்படுவதற்கு முன்பாகவே ஒரு ப்ரையர் டெசிஷனுக்கு வருது. How dangerous sir.
அது உண்மையாக வந்து ஒரு உயர் அதிகாரி கருத்தை சொல்லும் போது அது உறுதியாக வந்து அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் இது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணும் என்பது உறுதி. காவல்துறையில எந்த துறையில இருந்தாலும் அதேதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பாலியல் வழக்குல ஒரே ஒரு குற்றவாளி என்று சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் கூறியது என்பது ஒரு அழுத்தத்தை இந்த புலனாய்வு பிரிவில் இருக்கிறவர்கள் மீது ஏற்படுத்தும் என்ற அடிப்படையிலே தான் ஆணையாளர் அவர்கள் முன்கூட்டியே தீர்மானித்து இந்த வழக்கினுடைய போக்கினை திசை திருப்ப பார்க்கிறாரோ அல்லது யாரையும் ஆஹ் காப்பாற்றுவதற்காக ஒரு செயல்பாடுகளில் தொடக்கமாக இந்த கருத்தை சொல்லி இருக்கிறாரோ என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் எல்லா கட்சிகளும், எதிர்கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அதனுடைய கூட்டணியை தவிர பிற கட்சிகள் ஆஹ் இந்த பெண்கள் மீது அதிகாரத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லாம் வந்து எடுத்து வைத்த கருத்து. அந்த அடிப்படையில ஒரு உயர் அதிகாரி என்பவர் சொல்லக்கூடிய கருத்து என்பது அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அது அழுத்தத்தை தரும். அந்த உயர் அதிகாரி சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் வந்து அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் செயல்படக்கூடிய முறையில தான் அதிகார அமைப்பு என்பது இந்தியாவில் இருக்குது. அது காவல்துறைக்கு மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளுக்கும் பொருந்தும். நீதித்துறையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த துறையாக இருந்தாலும் அதே தான். அந்த அடிப்படையில பார்க்கும்போது புலனாய்வு துவங்குவதற்கு முன்பே சென்னை மாநகர கா ஆணையாளர் குறிப்பிட்டு இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் அந்த வழக்கில ஒரே ஒரு குற்றவாளி தான் இருக்கிறார், வேறு குற்றவாளி இல்லை என்று சொன்னது சொல்லுகிறார். ஒரு நேர்காணலில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த விதம் என்பது உறுதியாக அவருக்கு கீழே புலனாய்வு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த அந்த காலகட்டத்தில் இந்த தாக்கத்தை புரிந்து கொண்ட பின்புதான் பாரதிய ஜனதா கட்சி அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து சிறப்பு சிறப்பு புலனாய்வு குழு நீங்கள் குறிப்பிட்டது போல இன்றைக்கு இந்த ஒருவருக்கு மேலே அதில் ஈடுபட்டிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணையின் அடிப்படையில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால சென்னை மாநகர ஆணையாளர்களுடைய அந்த கருத்து என்பது மிக பெருசாக வலுவாக அது இந்த புலனாய்வு அதிகாரிகள், சிறப்பு புலனாய்வு அல்ல அதிகாரிகளால் எடுத்துக்கொள்ளப்படாது. உயர்நீதிமன்றமே உச்ச உயர்நீதிமன்றமே இந்த அடிப்படையில வந்து இந்த வழக்கை வந்து எப்படி போகும், எப்படி அணுக வேண்டும், நேர்மையான முறையில் இருக்க வேண்டும் என்பதை அழுத்த திருத்தமாக சொல்லி மீண்டும் ஒருவேளை சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் குழுவே கூட வந்து திசை திருப்பக்கூடிய வகையில அதனுடைய புலனாய்வு முறைகள் இருந்தாலும் கூட மீண்டும் உயர்நீதிமன்றம் இதில் தலையிடுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு என்பது முற்றிலுமாக நேர்மையாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனுடைய தொடக்கத்தை தான் இப்ப வந்து பார்க்கிறோம். இன்றைக்கு அவர்கள் நடைபெற்ற அந்த புலனாய்வு குழு அறிக்கையில கசிந்த அந்த தகவல்களினுடைய அடிப்படையில் பார்க்கும்போது இது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே உயர்நீதிமன்றம் தலையிட்டிருக்கக்கூடிய காரணத்தினாலே சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளருடைய அந்த கருத்துக்கு மேம்பட்ட முறையில உண்மை அதுவாகத்தான் இருப்பின் அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு என்பது புலனாய்வு குழு, சிறப்பு புலனாய்வு குழு உறுதியாக உயர்நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு, அந்த அணுகுமுறைக்கு அல்லது தொடர்ந்து கண்காணிக்கும் என்ற ஒரு அடிப்படையில அவர்கள் நேர்மையாகத்தான் நடப்பார்கள் என்பது உறுதியாக தெரிகிறது. நீங்க சொன்னது போல பொதுவாக மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறையில் இருக்கக்கூடியவங்க, நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு கருத்தை திணிக்கக்கூடிய வகையில கீழ் கீழ் அவர்கள் கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு கருத்து திணிக்கப்படக்கூடிய வகையில எதையுமே சொல்லக்கூடாது. அப்படி ஆய்ந்து அறியாமல் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது இது அந்த வழக்குக்கு மட்டும் இல்ல, சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும். ஒருவேளை உயர்நீதிமன்றம் வந்து தலையிடாமல் இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? நீங்க எதிர்பார்த்தது, நீங்க கூறுவது போல சென்னை மாநகர ஆணையாளர் கூறியிருந்த ஒரே ஒரு குற்றவாளி தான் என்பதை நிரூபிப்பதற்காக புலனாய்வு அமைப்புகள்லாம் செயல்பட்டு, அது எவ்வளவு பெரிய ஒரு பின்விளைவு ஏற்பட்டிருக்கும். இந்த பாலியல் குற்ற வழக்குகள் என்பது இங்கு தமிழகத்துல முறையாக நேர்மையாக நடைபெறவில்லை என்ற தோற்றத்தை தருவது ஒரு அச்சத்தையும் பெண்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கோம். எனவே வந்து உயர்நீதிமன்றம் தலையிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம ஒரு நேர்மையான, ஒரு முழுமையான, வெளிப்படையான விசாரணையை நம்ம எதிர்பார்க்கணும்.
சார், அடுத்ததாக இங்க தமிழ்நாட்டுல வந்து எப்பவுமே ஒரு தமிழ்நாட்டுலன்னு இல்ல, பொதுவாகவே இந்தியால வந்து தேசிய கட்சிகள் ஒரே ஒரேல இருந்து இரண்டு கட்சிகள் இருக்காதுங்கிற மாதிரி தேசிய கட்சிகள் ஒன்றா கை கோர்த்து போனதா ஒரு பெரிய இது கிடையாது. அதுவும் இரு பெரு தேசிய கட்சிகள்னு சொல்லப்படுறா போல ஒரு பக்கம் காங்கிரஸும் மற்றொரு பக்கம் பாஜகவும் ஒரு விஷயத்துக்காக ஒன்றிணைந்திருக்காங்க. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா kerala ல ஆளும் கம்யூனிஸ்ட் Pinarayi Vijayan அவர் வந்து சனாதன எதிர்ப்பு, சனாதனத்தை குறித்து தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் போது ரெண்டு பேருமே ஒன்னா கை கோர்த்திருக்காங்க அந்த இடத்துல. இது ரொம்ப ஆச்சரியத்தக்க நிகழ்வா சார்? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு காங்கிரஸை வந்து ரொம்ப நேசிப்பவர் அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய பார்வை என்னன்னு சொல்லுங்க சார் இதுல.
காங்கிரஸை வந்து நம்ம நே நேசிக்கவில்லை, எந்த தேசிய கட்சிகளையும் நம்ம நேசிக்கவில்லை. kerala வில் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய அந்த கேரள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போட்ட மாநாட்டுல அவர்கள் வந்து இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர்கள் வந்து அந்த அவருடைய kerala த்தில் நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலை பற்றி ஒரு ஆய்வுல கூட அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்மானம் என்பது நீங்க பாத்தீங்கன்னா ஏறக்குறைய பாரதிய ஜனதாவோடு அருகில் வரக்கூடிய வகையில தான் ஒரு தீர்மானத்தை அவர்கள் நிறைவேற்றிருந்தாங்க. எனவே இப்ப kerala வில் நடைபெறக்கூடிய அரசியல் என்பது இது தேசிய அரசியலா மாநில அரசியலா என்பதை தாண்டி உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு அவர்கள் சிந்தனைக்கு ஏற்ப அல்லது மத அடிப்படையிலான சிந்தனைக்கு ஏற்ப அங்கே ஒரு புதிய ஒரு அரசியல் களம் இங்கே கட்டமைக்கப்படுகிறது. அது உறுதியாக வந்து காங்கிரஸ் வந்து செல்வாக்கு இழந்து கொண்டிருக்கிறது. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் செல்வாக்கு இழந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் இரண்டு மட்டுமே மாறி மாறி ஆட்சியில் இருந்தன. வேறு கட்சிகள் இல்லை, இல்லாத சூழ்நிலையை இரண்டு பேரும் ரெண்டு அணிகளாக ஏற்படுத்தி தவிர்த்து வந்தார்கள். இவர்களுக்கு அப்பாற்பட்டு பாரதிய ஜனதா இப்பொழுது களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால அவர்களும் காங்கிரசும் சரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதுவரை கேரளாவில் எடுத்து வைத்த அந்த நிலைப்பாடுகளோடு அவர்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த போக்கு, அரசியல் போக்கு என்பது இன்றைக்கு மாற்றிவிட்டது. எனவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் சரி காங்கிரசும் சரி பாரதிய ஜனதாவோட சிந்தனையோடு ஒத்து போகக்கூடிய அந்த நிகழ்வுகளை இன்றைக்கு கேரளாவில பார்க்கிறோம். அதனால நீங்க சொன்னது ஒன்றும் ஒரு பெரிய ஆச்சரியகரமான ஒன்று கிடையாது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு அங்கே நடைபெறக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கும்போது இது எனக்கு புதிதாக தெரியவில்லை, ஆச்சரியப்படவும் ஒன்றும் தேவையில்லை. இது எனக்கு என்னமோ பாரதிய ஜனதா கட்சி அங்கே கேரளாவில் ஏற்படுத்திய அந்த மாற்றத்தின் விளைவாக இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரசும் காங்கிரசினுடைய நிலைப்பாடை எடுக்கக்கூடிய இது காங்கிரசும் பாரதிய ஜனதாவினுடைய நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளி விட்டிருக்கிறார்கள் என்றால், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதுவரை எடுத்து வைத்த, காங்கிரஸ் இதுவரை எடுத்து வைத்த அவருடைய கொள்கைகள் அங்கே நிராகரிக்கப்பட்டு வருகிறது என்பதை தான் நம்ம பார்க்கிறோம்.
ஆஹ் சார், ரொம்ப ஒரு த ஒரு கொள்கை ரீதியா ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு பதில சொல்லியிருக்கீங்க, நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சார். இந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம் தமிழ்நாட்டுல அப்படின்னா திடீர்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய திரு தலைவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கேட்கிறாரு, இது என்ன அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா முதலமைச்சரை பார்த்து கேட்கிறாரு. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்ன வார்த்தை, எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தின் வெளிப்பாடு இந்த வார்த்தை? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இதை நீங்க சாதாரணமா கரண் கடந்து போலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கணக்கை மனசுல வச்சீங்கன்னா அப்படின்னு சொல்றீங்களா? உங்க பார்வை சார்.
தமிழக தமிழ் மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் திரு கே பாலகிருஷ்ணன் கூறியிருப்பது, விழுப்புரத்தில் வந்து அவர்கள் நடைபெற்ற அந்த மாநாடு, அந்த மாநாட்டுக்கு முதல்ல அனுமதி கிடையாது. அந்த மாநாட்டுல அவர்கள் எடுத்து வந்த அந்த பேரணிக்கு அனுமதி கிடையாது. அந்த பேரணி கூட ரொம்ப இன்னல் பட்டு இடர்பட்டு தான் அவங்க அந்த பேரணிக்கான அனுமதியை குறிப்பிட்ட தூரத்துக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார். இது அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. வந்து ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அவர்களுடைய தோழமை கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கதி நேர்ந்து விட்டதே என்பதனுடைய வெளிப்பாடுதான் இதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திரு கே பாலகிருஷ்ணன் இவர்கள் ஒன்றை மறந்து விடுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து இங்கே எதிர்கட்சியினுடைய குரல் வலை நெரிக்கப்பட்டது.
இங்கே எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நடத்துவதற்கோ கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கோ எந்த விதமான வாய்ப்பும் மறுக்கப்படுகிறது. அல்லது வாய்ப்பு அளிப்பது போல் அளித்து அவர்களை உடனடியாக கைது செய்வது, அல்லது உயர்நீதிமன்றத்துக்கு பல முறை உயர்நீதிமன்றங்களே சொல்லியிருக்கிறது, ஒவ்வொரு முறையும் எங்களிடம் வந்துதான் நீங்க வந்து அனுமதி கொடுக்க வேண்டுமா, நீங்களே அனுமதி கொடுக்க கூடாதா என்றெல்லாம் வந்து உயர்நீதிமன்றங்கள் கடுமையான முறையில வந்து கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்கள். அதே போல ஆர் எஸ் எஸ் அந்த ஊர்வலத்துல தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். அது உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு மக்களாட்சினால் மக்களுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு வாய்ப்புகள் தரப்பட வேண்டும் என்பதை உயர்நீதிமன்றம் உறுதியாக சொல்லியிருக்கிறது. போராட்டம் நடத்துவதற்கோ கூட்டம் நடத்துவதற்கோ இதை முதல் முறையாக திரு கே பாலகிருஷ்ணன் சந்திக்கக்கூடிய காரணத்தினால இன்றைக்கு அவர் உடனடியாக அவசர கால நிலையை இவர் நினைவுபடுத்துகிறார். இந்த மூன்றாண்டு காலத்துல திரு கே பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்காவது குரல் கொடுத்திருக்காரா, போராட்டம் நடத்திருக்கிறாரா? அதை முன்னிலைப்படுத்தி அவர்கள் கூக்குரல் குரல் எழுப்பினார்கள் என்பது உறுதி. அது அவர்களுடைய சொந்த பிரச்சனை. சாம்சங் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சங்கத்தை வந்து பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்து வந்த போது திராவிட முன்னேற்ற கழகம் இதனுடைய பொருளாதார நிலைப்பாடு காரணமாக அவர்கள் வந்து அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே வந்து பொருளாதார வளர்ச்சி வேண்டும் என்றால் இங்கே வெளிநாட்டு நிறுவனங்கள் வர வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் தர வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்து வருகிறார்கள். இதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் இங்கே சாம்சங் நிறுவனத்தை வந்து ஒன்று மட்டும் தான் அவர் சொல்லியிருக்கார். ஆனா ஏதாவது இந்த மூன்று மூன்றரை ஆண்டு காலத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது இது குரல் எழுப்பியிருக்கிறதா? அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு இப்ப குரல் எழுப்பியிருக்காரு, அதே கூட்டத்துல குரல் எழுப்பியிருக்காரு. நான் கேட்கிறேன், வேங்கை வாசல்ல வந்து குரல் எழுப்பியிருக்காரா? இதே புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில்ல ஒரு பாலியல் ஆஹ் வழக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு
நிர்வாகி
செய்யப்பட்டிருக்கிறது, அதை எடுத்து குரல் எழுப்பியிருக்கிறாரா? தமிழக காவல்துறையை சார்ந்த ஒரு பெண் காவலர் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவரே வந்து ஒரு பாலியல் நடவடிக்கை ஈடுபடும் போது அதை கண்டித்தாரா? அல்லது இன்னைக்கு தமிழகத்தில் நிலவரக்கூடிய பல்வேறு தொழிலாளர்கள் பிரச்சனைக்காக ஏதாவது அவர்கள் குரல் எழுப்பியிருக்கிறார்களா? அரசு ஊழியர்களுக்கு உறுதியாக நாங்கள் வந்தால் வந்து பழைய இந்த பென்ஷன் முறையை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் செய்தார்களா? அல்லது போராடி வர இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அவர்கள் அதே போல அவர்கள் வந்து ஓய்வு பெற்றால் உடனடியாக ஓய்வூதியம் தர வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டுக்காக அவர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள், அதை செய்தார்களா? எதையுமே அவர்கள் செய்யவில்லை. இன்னும் சொல்லப்போனா தமிழகத்தில் பனிரெண்டு மணி நேர வேலை கொண்டு வந்து வைக்க அதை கூட அவர்கள் பெருசாக எதிர்க்கவில்லை. எதற்குமே குரல் கொடுக்காத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விழுப்புரத்துல அவர்கள் வந்து மாநாடு நடத்தும் போது அதற்கு எதிர்கட்சிகளுக்கெல்லாம் எப்படி மறுக்கப்படுகிறதோ அது போல மறுக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒரு வெளிப்பாடாதான் இதை நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் உறுதியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வைத்து இதை சொல்கிறது என்று நம்ம சொல்ல முடியாது. அதே விழுப்புரம் மாநாட்டில திரு அங்கே கலந்து கொண்டிருக்கிற பிரகாஷ் காராத் வந்து அவர் தெளிவா பேசிட்டார். அவர் நிறைவுகளில பேசியிருக்கார். உறுதியாக தமிழகத்தில் நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருப்போம் என்கிற ஒரு நிலைப்பாடை அவர் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். உறுதியாக நம்ம எதிர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் வந்து அகில இந்திய அளவுல சரி, தமிழ்நாட்டிலையும் பாரதிய ஜனதா வந்து நாங்க வந்து வளர விட மாட்டோம், அதற்கு எதிரான இயக்கங்களோடு இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதிரான இயக்கங்கள் என்று இதுவரை அவர்கள் எதெல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லியிருக்காங்களா? கிடையாது. அப்ப அவர்கள் எதோடு இருப்பார்கள்? உறுதியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் அவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர் சூசகமாக பிரகாஷ் காரத் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டுமல்ல, நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு அவங்க போனாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நினைக்கிறேன், பதினைந்து கோடி ரூபாய் அவர்களுக்கு கொடுத்திருக்கு அதிகாரப்பூர்வமா. அந்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்பாங்க. அதிகாரப்பூர்வமாக கொடுத்ததை இவர்கள் மறைத்தார்கள். அந்த பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்பாங்க. அதிகாரப்பூர்வமாக அந்த பதினஞ்சு கோடியை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினால்தான் பாராளுமன்றத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. எனவே அவர்கள் வந்து எப்பொழுதும் செய்வது போல அவர்கள் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தங்களோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளுக்கு அவர்களை வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மீது ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய எந்த வாய்ப்பும் அளிக்கக்கூடாது என்பதில் அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அதன் அழுத்தத்தை கொடுத்து அதன் மூலமா அதிகமான சட்டமன்ற தொகுதிகளை பெறுவதற்கான முயற்சிகள்ல ஒரு பக்கம் இறங்கி இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு பெயருக்கு இவங்களெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறது, கூட்டணி கட்சிகளை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறது. உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி தெரியும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதிகபட்சமாக ஒரே ஒரு விழுக்காடு தான் வந்து தமிழ்நாட்டில். இவர்களால வந்து பெரிய மாற்றத்தை செய்துவிட முடியாது. தமிழகத்தினுடைய பல்வேறு பெரும்பான்மையான தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளே கிடையாது. எனவே அவர்களுடைய எந்த விதமான தாக்கமும் தமிழகத்துல இருக்க போறது கிடையாது. அந்த சூழ்நிலையில இப்பொழுது ஏதாவது ஒரு அழுத்தத்தை கொடுத்து பார்ப்போமோ அப்படின்னு கூட முயற்சி செய்யலாம். அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு உறுதியாக வருவார்கள் என்று பார்த்தால், விழுப்புரம் மாநாட்டில் அவர்களுக்கு எடுத்த ஏமாற்றங்கள், அவர்கள் சந்தித்த அந்த வேதனைகள்,
ஃபார்மாலிட்டிஸோட அந்த டிஸ்டர்பன்சஸ் அப்படி இருக்கலாமா சார்?
கருத்தை சொல்வதற்கான ஒரு ஏமாற்றமா தான் தெரியுது தவிர பெருசா வந்து திரு ஏன்னா அப்படி என்றால் உறுதியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் அவர் போராடணும். இவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இவர் பாரதிய ஜனதா அல்லது வேறு இப்ப நாம் தமிழர் கட்சி, இப்படி பல கட்சிகள்லாம் போராட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள் நடத்திய போது எதற்குமே போராடாமலே விவசாயிகள் பிரச்சனை இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவு.
எதற்காவது கரும்பு விவசாயிகள் பிரச்சனை, எதற்காவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர்ல பனியன் தொழிலாளர்கள் பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் இருக்கு, எதற்குமே போராடாமல் குரல் கொடுக்காத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்பொழுது திடீர் என்று சொல்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு ஒரே ஒரு விழுப்புரம் மாநாட்டில் ஏற்பட்ட அந்த ஏமாற்றம் தான் இதுக்கு காரணமே தவிர இதை வந்து ஒரு பெரிய அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஏனென்றால் நிறைவுரையாற்றிய திரு பிரகாஷ் ஆஹ் காரட் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்துதான் அங்கு பேசியிருக்கிறார். ஏன்னா அவருக்கு மேல இருக்கிறவர் பேசியிருக்கக்கூடிய காரணத்தினால திரு கே பாலகிருஷ்ணனுடைய பேச்சு வந்து உரையாடல் வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒன்றாக எனக்கு தெரியவில்லை. இது திமுகவினுடைய கட்டுப்பட்ட அல்லது திமுகவை தங்களை வந்து போராடுவதற்கான வாய்ப்பை ஆஹ் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அளிக்க வேண்டும். ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சினாலே வந்து போராட்டங்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, இந்த எண்ணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தடை செய்தேங்கிற அந்த கோபம் தான் அதனுடைய வெளிப்பாடு தான். அதற்கு மேல அதுல வந்து பெரிய அரசியல் ரீதியா நம்ம போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்க நிறைய விஷயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். குறிப்பாக கம்யூனிஸ்டின் குரல் வந்து ஒதுக்கப்பட வேண்டியதுதான், அது ஒன்றும் சாதாரணமா எடுத்து கடந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான உங்க கருத்தை சொன்னீங்க. இனிவரும் சந்திப்புகளில் இது போன்று தொடர்ந்து விவாதிப்போம் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.